ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அண்ட் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இருபத்தி ரெண்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி எழுநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி எழுநூறு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி முப்பத்தேழாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம். இது வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை. அடுத்து வாங்க இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி நாற்பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி நாற்பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு. இருபத்தி நாலு கேரட்டோட விலைங்க. அப்புறம் அடுத்து வாங்க நம்ம பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி மூவாயிரத்தி முப்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி மூவாயிரத்தி முப்பது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி முந்நூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி முந்நூறு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம். இது வந்து பதினெட்டு கேரட்டோட விலைங்க. அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். வெள்ளியோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினாறு ரூபா. பதினா ஆறு ரூபா வந்து கம்மியாக இருக்குங்க. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி எண்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு. நாற்பத்தெட்டு ரூபா வந்து கவர் குறைஞ்சிருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறுரூவா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா. அறுபது ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தோராயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தோராயிரத்தி அறநூறு. அறநூறுவா வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்குது. ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா இரு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம். ஆறாயிரம் ரூபா வந்து இன்றைக்கி வந்து குறைஞ்சிருக்குது வெள்ளியோட விலை. அடுத்து வாங்க நம்ம வந்து அப்புறம் இந்த சேனல் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.